நிறைய புத்தகங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்க அந்த ஆத்தருக்கு அந்த அப்ஜெக்டிவிட்டி இருக்காது. ஒரு பத்தாண்டு காலம் முடிந்த பிறகு ஒரு பத்து திட்டங்களை எடுத்து முழுமையாக அதை கண்காணித்து ஆராய்ந்து உலகத்தில் இருக்கக்கூடிய நிபுணர்கள் எல்லாம் அந்த திட்டத்தை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தொகுத்து ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு அந்த புத்தகத்தை எழுதி கொடுப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆனா இங்க நம்முடைய அருமை சகோதரர் amarprasadreddy அவர்களும் சஜித் லோகேஸ்வரன் அவர்களும் இருவரும் இணைந்து இந்த பெரிய காரியத்தை பண்ணியிருக்கிறாங்க. பத்தாண்டுகள் கழித்த பிறகு எப்படி இருக்கு அப்படின்னு இது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை மக்களை நாம பார்க்கும் பொழுது மக்கள் எப்பொழுதும் கேட்கிறது புதுசா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. ஏன்னா ஜென்ரலா ஓட்டர்ஸ்க்கு ஒரு ஜனநாயகத்துல எப்பொழுதுமே எவ்வளவு செய்திருந்தாலும் கூட அவங்க திருப்தி பட மாட்டாங்க. உண்மைதான், திருப்தி படக்கூடாது, அவங்க புதுசா கேட்கணும். ஏன்னா திருப்தி பட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம அடுத்த இடத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இல்லை என்ற அர்த்தம். எப்பொழுதுமே வாக்காளர் பெருமக்கள் கேட்கணும், அடுத்து என்ன பண்ண போறீங்க, என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத தாண்டி அடுத்து என்ன செய்ய போறீங்க அப்படின்னு. So politics is always forward looking. இப்ப செஞ்சிருப்போம், அடுத்த அஞ்சு வருஷங்க, அடுத்த அஞ்சு வருஷங்க, இப்படியே தான் அரசியல் போகும். அப்படி இருந்தாலும் கூட நாம் செய்திருப்பது மக்களுக்கு பிரயோஜனமா இருக்கா இல்லையா அப்படின்னு யாராச்சும் ஒரு அனலிசிஸ் பண்ணணும். அது என்று நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச இந்த புத்தகத்துக்கு இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் கழிச்சு இதுக்கு ஒரு ஃபாலோ அப் தேவைப்படும். மறுபடியும் இந்த திட்டங்களை மறுபடியும் அவர்கள் மறுபடியும் அனலைஸ் பண்ணி, ஏன்னா அன்னைக்கு நாம சேச்சுரேஷன் நோக்கி போயிருப்போம். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், சில திட்டங்கள் நூறு சதவீத மக்களை சென்றடைஞ்சிருக்கும். இன்னும் நிறைய பாப்புலர் லிட்ரேச்சர் வந்திருக்கும், நிறைய பேர் வித்தியாசமான கோணத்துல அந்த திட்டத்தை பார்த்திருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் ஐந்து ஆண்டுகள் கழித்து இந்த புத்தகத்துக்கு நிச்சயமா ஒரு ஃபாலோ அப் தேவைப்படும். ஆஹ் இன்னும் இதை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி டேட்டா கொஞ்சம் அப்டேட் பண்ணி, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான டேட்டா அதுல இருக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பத்துல இருக்கும். எப்பவுமே டேட்டா பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால ஒன் இயர் லேகா இருக்கும். அதை இன்னும் ஐந்து ஆண்டுகள் கழித்து முழு தொகுப்பாக மோடி அவர்கள் பதினைந்து ஆண்டுகள் முடித்திருக்கும் பொழுது இன்னும் சிறப்பாக இரண்டாவது புத்தகம் வரும். அதற்கு முன்னோடியாக இந்த புத்தகம் வந்திருப்பதா தான் நான் பாக்குறேன். இது பாகுபலி ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல கட்டப்பா யாரு கொன்னா அப்படிங்கிற மாதிரி ஒரு சஸ்பென்ஸ் வச்சு முடிச்சிருக்கிறாங்க. அதனால கட்டப்பா எப்படி செத்தாங்க அப்படிங்கிறதுக்கு அடுத்த இன்னும் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு தான் நம்ம வெயிட் பண்ணணும். அது இரண்டாவது புத்தகத்தில் அது வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இரண்டாவது, இந்த புத்தகத்தை எத்தனை பேர் படிப்பாங்க? ஹானஸ்டா என்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா இன்னைக்கு புத்தகம் படிப்பவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து குறைந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நம்ம எல்லாருமே சொல்றோம், இன்னைக்கு சோசியல் மீடியாவை யார் பயன்படுத்துறீங்களோ, ஒரு இளைஞனுடைய அட்டென்ஷன் ஸ்பேன் ஃபார்ட்டி செகண்ட்ஸ், நாற்பது செகண்ட்குள்ள நீங்க ஒரு மெசேஜை கொடுத்தா மட்டும்தான் ஒரு இளைஞன் அந்த மெசேஜை கிரகித்து இதுதான் மேட்டர் அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க. அரசியலாக இருக்கட்டும், மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும், ஒரு பெரிய பொருளாதாரம் யாராக இருந்தாலும் கூட அந்த நாற்பது செகண்டுக்குள்ள அந்த மெசேஜ் எப்படி கொடுக்கணும், அதைத்தான் இன்னைக்கு போட்டி. அதை ரீல் போடுறதா, இல்ல இது மாதிரி போடுறதா, இல்ல யூடியூப் ஷார்ட்ஸ் போடுறதா, இல்ல எப்படி ட்விட்டரை பயன்படுத்துறது, இன்ஸ்டாகிராமை பயன்படுத்துறது, எப்படி ஃபார்ட்டி செகண்ட்ஸ்குள்ள மெசேஜ் கொடுக்குது பாருங்க. நாமெல்லாம் பள்ளிக்கூடத்துல படிக்கும் பொழுது நாற்பத்தஞ்சு நிமிஷம் சொன்னாங்க. அதனாலதான் school period forty five minutes இருந்துச்சு. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேல அந்த குழந்தைக்கு வந்து கிரகிக்கக்கூடிய திறன் இருக்காது. அப்படிங்கிறனால ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு பீரியட். இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் வெரி டிஸ்ட்ராக்டட் வேர்ல்டு. ஒரு புத்தகத்தை எடுத்து ரெண்டு மூணு பேஜுக்கு மேல எத்தனை இளைஞர்கள், குழந்தைகள், பெண்கள், தாய்மார்கள் டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம ஒரு பத்தாவது பேஜுக்கு போக முடியும், டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம இருபது இருபதாவது பேஜுக்கு போக முடியும்னு கேட்டீங்கன்னா very few people can read it. அதனால இரண்டாவது மிக முக்கியமானது, புத்தகம் வந்திருக்கு. இன்னைக்கு நாம் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்துல, சென்னை அலுவலகத்துல நம்ம கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய amarprasadreddy அவர்களுக்கு இந்த இடத்தை கட்சி எதற்காக இங்கே கொடுத்து இந்த நிகழ்ச்சி இங்க நடத்துறோம் அப்படின்னாங்க, இதை என்கரேஜ் பண்றோம். பாரதிய ஜனதா கட்சியில் இன்னும் புத்தகங்கள் நிறைய பேர் எழுதணும் அப்படிங்கிற செய்தி இதன் மூலமாக நாங்கள் தெரிவிக்கின்றோம். நிறைய எழுதுங்க, கட்சி அலுவலகம் உங்களுக்காக இருக்கிறத பயன்படுத்தி கொள்ளுங்க, எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டுக்குங்க, வித்தியாசமான பார்வையா பாருங்க, கிராமப்புறத்தை பாருங்க, அரசியலை பத்தி எழுதுங்க. நிறைய புத்தகங்கள் வர வர ஒன்று புத்தகம் எழுதுறவங்களுக்கு முதல்ல கிளாரிட்டி கிடைக்கும். ஏன்னா வாழ்க்கையில மூணு விஷயம் கஷ்டங்கண்ணா. ஒண்ணு கல்யாணம் பண்றது, ரெண்டாவது வீடு கட்டுறது, மூன்றாவது புத்தகம் எழுதுறது. இந்த மூன்று மிக மிக கடினமான வேலை. இந்த கல்யாணம் பண்றது பாத்தீங்கன்னா நம்ம கான்ட்ரிபியூஷன் ரொம்ப குறைவா இருக்கும். அப்பா அம்மா அந்த பக்கம் அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்க எல்லாம் பார்த்து நிறைய மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ்ல இருக்கிறனால இப்போதைக்கு ஆவரேஜா கல்யாணம் நடந்துரும். மாப்பிள்ளையோ பொண்ணோ ஒரு பொண்ணை பாத்துக்கிறாங்க, மாப்பிள்ளையை பாத்துக்கிறாங்க, கல்யாணத்தன்னைக்கு போறாங்க, அவ்வளவுதாங்க. சோ அதுல நம்ம கான்ட்ரிபியூஷன் கம்மியா இருந்தாலும் தந்தை தாய்க்கு அது கஷ்டம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இந்த கல்யாணம் பண்றது தந்தை தாய்க்கு கஷ்டம். யாரோ ஒருத்தர் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னா அதுக்குள்ள போகவே விரும்பல, எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு தெரியும். சோ கல்யாணம் பண்றது ரொம்ப கஷ்டம். இரண்டாவது வீடு கட்டுறது. நீங்க வீட்டை ஆரம்பிக்கும் போது ஒரு மாதிரி போவீங்க, வீட்டை முடிக்கும் போது ஒரு மாதிரி போவீங்க. ஆரம்பிச்சதுக்கு முடிச்சதுக்கு சம்பந்தமே இருக்காது. காரணம் காலம் மாறி இருக்கும், சூழ்நிலை மாறி இருக்கும். அவங்க தான் பல்ல கடிச்சுட்டு அந்த வீட்டை கட்டி முடிச்சிருப்பாங்க. மூன்றாவது புத்தகம் எழுதுவது. ஏன்னா புத்தகம் பாத்தீங்கன்னா உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் யார் இங்கே புத்தகம் எழுதியிருக்கின்றீர்களோ நீங்க ஆரம்பிச்சது ஒரு மாதிரி இருக்கும், இடையில தாட்டு மாறும், கொஹரன்ஸ் மாறும். நீங்களே பாதி புத்தகம் எழுதுனதுக்கு அப்புறம் உங்களுக்கே உங்க புத்தகத்தை பிடிக்காது, மறுபடியும் புத்தகத்தை முதல்ல இருந்து எழுதுவீங்க. பப்ளிஷர் நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ ஒரு புத்தகம், முதல் புத்தகம் வந்து ரொம்ப கடினம். ஏன்னா இரண்டாவது மூன்றாவது உங்களுக்கு வந்துடும். ஏன்னா you know the tricks of the trade. ஆனால் மூன்று கடினமான விஷயங்கள் வாழ்க்கையில, அதுல மிக முக்கிய கடினம் இந்த புத்தகத்தை எழுதுவது. அந்த புத்தகத்தை எழுதக்கூடிய சாதனையை செய்திருக்கக்கூடிய இருவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் நிறைய புத்தகத்தை எழுதுங்க, நிறைய விஷயங்களை பாருங்க, வித்தியாசமான ஒரு கோணத்துல பார்வையில பாருங்க. அதையெல்லாம் பார்த்தால் மட்டும்தான் நிறைய லிட்ரேச்சர் வேணுங்க சார். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாம் இருக்கக்கூடிய அந்த சித்தாந்தம், நாம் சார்ந்திருக்கக்கூடிய சித்தாந்தம், நாம் செய்யக்கூடிய அரசியல் வெற்றி பெற வேண்டும் என்றால் நிறைய லிட்ரேச்சர் இந்த பக்கம் வரணும். திராவிடியன் பாலிடிக்ஸ் பாத்தீங்கன்னா லிட்ரேச்சர் அதிகமா இருக்கு, நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க, பேச்சுக்கள் இருக்கு. சோ நிறைய பப்ளிக் கன்சம்ஷன் இருக்கு. சோ இந்த பக்கம் நீங்க அவர்களை தாண்டி நீங்க அரசியலை ஜெயிக்க வேண்டும் நினைச்சீங்கன்னா இந்த பக்கம் லிட்ரேச்சர் நிறைய வரணும், புத்தகங்கள் நிறைய வரணும், நிறைய எழுத்தாளர்கள் உருவாகணும், நிறைய பேச்சுக்கள் பப்ளிக் போரத்துல இருக்கணும். இது போன்ற மேனேஜ்மெண்ட் பை அப்ஜெக்டிவ் எம்பிஓ ஒரு திட்டத்தை எடுத்து அனலைஸ் பண்ணி மக்களுக்கு ரத்தின சுருக்கமாக எதற்கு இது முக்கியமான திட்டம் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு புத்தகம் இருக்கணும். அதனால் இளைஞர்கள் நிறைய நீங்க புத்தகத்தை எழுத வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கின்றேன்.